புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர் ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் உள்நோயாளிகள் அவதிக்குள்ளானார்கள். புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக பிரச்சினை காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த மேல்கரும்பிரான் கோட்டையை சேர்ந்த வெங்கடாச்சலம் என்ற அறுபத்தி நான்கு வயது முதியவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலை வீட்டிற்கு எடுத்துச் செல்ல இலவச அமரர் ஊர்தி வர கால தாமதமானதால் ஆத்திரமடைந்த வெங்கடாச்சலத்தின் மகன் ராமலிங்கம் அங்கு பணியில் இருந்த பானுமதி என்ற செவிலியரை தாக்கியதாக கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த மருத்துவமனையில் பணியாற்றும் நாற்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணிகளை புறக்கணித்து மருத்துவக் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பணி பாதுகாப்பு வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் மருத்துவமனையில் உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வந்தவர்கள் அவதிக்குள்ளானார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களுடன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் கலைவாணி மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது செவிலியர் பானுமதியை தாக்கிய ராமலிங்கத்தை கைது செய்து விட்டதாகவும் அவரை சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் காவல்துறையினர் அளித்த வாக்குறுதியை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு செவிலியர்கள் பணிக்கு திரும்பினர்.
அவங்க பேர் தெரில, பேர் தெரியல, ஆள் தெரியல,
ஆ, உங்களுக்கு பேர் தெரியல.
எங்கே எங்கே ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க?
அட்டெண்டர் தான்.
எங்கே ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க அவங்க?
அங்கே ஒன் ஒன் not சிக்ஸில்
என்னம்மா, எ- எப்படிம்மா தாக்குனாங்க? என்ன சொல்லி என்ன சொல்லி தாக்குனாங்க?
ஃப்ரீ ஆம்புலன்ஸ் வரலன்னா இவ்வளோ நேரம் ஆகுது, நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், எஸ்ஐசியூவில் இருந்தாங்க.
ஓ.
ஆ,
எஸ்ஐசியூ பேஷண்ட்டு தானே? S I C U.
One nought six, one nought six.
One nought சிக்ஸா? ஃபைவ் not டூவில் இருந்தாங்க.
ஆமாம், One not six.
Sister, எதனால் தாக்குனாங்க சிஸ்டர்?
கையில் தான் அடிச்சு ஒருத்தர் தான், ஒருத்தர்.
கையில். எத்தனை பேர்? ஒரே ஒருத்தர். ஓ, என்ன சொல்லி அடித்தாங்க?
ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான்
நீங்கள் தான் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களே, அதை சொன்னீங்களா?
பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். சொல்லியாச்சு, டாக்டர் தான் இருந்தார், எல்லாருமே சொல்லியாச்சு. ஆம்புலன்ஸ் இல்லைன்னா அவங்க கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க
ஆ ஆ. யாருமே பக்கத்தில் இல்லையா?
எல்லாருமே தான் இருக்காங்க.
யாரும் அவனை பிடிக்கலையா?
இல்லை, திடீர்னு அடிச்சிட்டாரு.
பின்னாடியிலேருந்து.
ஆமாம், சைடில் நின்று நான் கா காயம் இந்த இடத்துல அடி அடிபட்டது தான் வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு எங்கே எங்கே காயப்பா? சரி,
அடி அந்த இடம் அடித்த இடம் தான் வலிக்குது எனக்கு.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பானு.
பானுமதியா? முதல்நிலை செவிலியரா?
ஆமாம்.